ஒரு இடத்துல இருந்து எல்லாரும் உட்காந்து அமைதியாக வந்து மாநாட்டை பார்க்கணும், முண்டி அடிச்சுக்கிட்டு போய் உள்ள பார்க்கணும். என் பேர் சேரன், கடலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். போன மாநாட்டுக்கும் நான் வந்து விக்கிரவாண்டிக்கு வந்திருந்தேன். இதேமாரி மக்களுக்கு என்னால் முடிஞ்சதை விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் வந்து பைக்கில் அதேமாரி வேகமாக போகிறாங்க, வராங்க, ஹெல்மெட்டு போடாமல் போகிறாங்க, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால் இந்த மக்களுக்கு எங்கே போனாலும், என் மனைவி ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க. அதனால் இந்த டிராஃபிக்கை பற்றி எல்லா இடத்துலையும் கூட்டம் கூடுற இடத்துல மாநாடு நடக்கட்டும், கட்சி பாதம் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் நான் போவேன். அதுமாதிரி போன விக்கிரவாண்டி இதுக்கு முதல் நாளே போய் வந்து தங்கியிருந்து இருந்து சாயந்தரம் வரலாம், எல்லாத்தையும் அனுப்புகிற வரையிலும் பார்த்து எல்லாத்தையும் பார்த்து போகணும், பார்த்து வரணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதேமாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்துக்கிறதுக்காக மைக்கு வாங்கி நானும் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து பகுதி நேர ஆசிரியர், ஓவிய ஆசிரியராக வேலை செய்கிறேன். ஏன்னா நான் வந்து சமுதாயத்தில் எவ்வளவோ விஷயங்களை வந்து மக்களுக்கு செய்யணும்னு நான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த விழிப்புணர்வை பற்றி 2 மணி நேரம் காலையில் சாயந்தரம் மாணவர்களை சந்திக்கிறேன், மக்களை சந்திக்கிறேன், பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரி மாணவர்களை சந்திக்கிறேன். எல்லா இடத்துலையும் மக்களுக்கு இதை பற்றி தான் சொல்கிறேன். டிராஃபிக் முதல்ல ஒழுங்காக நம்ம வந்து கடைப்பிடிக்கணும், கவனமாக போகணும் வரணுங்கிறத சொல்கிறேன். மாநாட்டில் நடக்கும்போது ரொம்ப சிறப்பாக வந்து எல்லோரும் மாநாடு நடக்குது. ஆனால் இது நம்மளை வந்து ஒரு சின்ன அதமாக நடந்து போச்சுன்னா இதை பெருசாக நம்மளை குறைகள் சொல்லுவாங்க. அதனால் எல்லா இளைஞர்களும் கவனமாக இருக்கணும், குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கணும். நாமளும் ரோடை கிராஸ் பண்ணும்போது அவசரப்படக்கூடாது. நான் பகுதி நேர ஆசிரியராக இருந்து 50 ஆண்டு காலமாக நான் இந்த அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா விஜய் மேலே எனக்கு ஒரு ரசிகரை, நான் வந்து இவர் ஒரு மாற்றம் ஏற்படுத்துங்கிறதுக்கு தான் நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு வேலை செய்கிறேன். நான் வந்து 2 கட்சியும் 50 வருஷமாக பார்த்துட்டேன். நான் வந்து பகுதி நேர ஆசிரியராக இருந்து ஜெயலலிதா 5000 ரூபாய்க்கு எங்களை போட்டாங்க. அவங்களும் 10 வருஷம் எங்களை ஏமாற்றிட்டாங்க. இவரும் 5 வருஷம் எங்களை ஏமாற்றிட்டாரு. ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்கு தான் நானும் மக்களுக்கு விஜய் ரசிகராக நான் வந்து இப்போ வந்து வேலை செய்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்படும். அதை இளைஞர்கள் வந்து நம்ம விஜய் ரசிகர்கள்லாம் சிறப்பாக வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தான் நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். தமிழ்நாட்டில் 50 ஆண்டு காலம் அதிமுக திமுக வந்து ஒன்றுமே பெருசாக இளைஞர்களுக்கு செய்யலை. அதனால் நாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு சிறப்பாக நாம் வந்து அரசியலில் எல்லாரும் சிறந்தாக ஒவ்வொரு கிராமமாக போய் இந்த மக்கள்கிட்ட பேசணும், நல்ல விஷயத்தை சொல்லணும், நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். நானும் அதை வந்து தொடர்ந்து இந்த மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எனக்கு ஒரு ஆசை, ஏன்னா நான் வந்து ஒரு தனியாக ஒரு 2 பெரிய கட்சி 50 வருஷமாக அவங்கெல்லாம் காசு இருக்குது பணம் இருக்குது, மக்களை ஏமாற்றி இப்படி வாழ்க்கையை நான் எல்லாரும் வந்து ஜெயிச்செல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம காசு இல்லாத தனியாக விஜய் வந்து எனக்கு ஜெயிப்பார் நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் சும்மா நம்ம சொல்லக்கூடாது, சின்ன கட்சிகளை எல்லாத்தையும் இணைச்சிக்கணும். சீமானும் அண்ணனும் சேர்ந்து வரணும்னா நிச்சயமாக வெற்றி பெறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதேமாதிரி நிறைய கிராமங்களில் பேசுவேன், மக்கள் அதான் நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணனும் 2 பேரும் ஒன்றும் சேரல. இருந்தாலும் அரசியலில் 2 பேரும் வேலை செஞ்சு எப்படியாவது ஜெயிக்கணும், மக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால் 2 பேரும் இணைஞ்சு செஞ்சால் நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நீங்களும் வந்து எல்லாரும் எல்லா ரசிகரையும் ஒன்றா இணைச்சி நாம் வந்து விஜய் ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ இளைஞர்கள் எல்லாம் செய்யணும். செஞ்சோம்னா தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக வருங்காலத்தில் இளைஞர்களுக்கெல்லாம் நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக வருங்கிறதுக்கு தான் நாமளும் இளைஞர்கள்லாம் வேலை செய்யணும். சினிமாவை தாண்டி நாம் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அண்ணன், நாம் தொடர்ந்து மக்களுக்கு ஏதாவது செஞ்சு ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி சிறப்பாக இன்னும் மாநிலம் முன்னேறத்துக்கு பல்வேறு வழிகளை நம்ம செய்யணும். நம்ம வீட்டில் வந்து கிடைச்சிருச்சு, இன்றைக்கி வந்து 1000 ரூபா பணம் கிடைக்குது, பிள்ளைக்கு காலேஜுக்கு 1000 ரூபா கிடைச்சிருது, நம்ம வீட்டுக்கு இலவசமாக கிடைச்சிருதுன்னு வீட்டை பற்றி நினைக்கக்கூடாது. நாட்டுக்கு என்ன நடந்திருக்கு, என்ன முன்னேற்றம் நடக்குதுன்னு நினச்சி ஒவ்வொருத்தரும் வேலை செய்யணும். அதை எடுத்து சொல்லி மக்களை நம்ம வந்து சிறப்பாக ஓட்டு வாங்கி அண்ணனை ஜெயிக்க வச்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதுக்காக என்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் செய்யணும் அது மாதிரி.